Hi, welcome back to Reema and Mama YouTube channel. இன்றைக்கு நாம் சிக்கன் மந்தி biryani எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் பேர் லைவ்ல அம்மா கிட்ட கேட்டிருந்தீங்க இந்த மந்தி biryani எப்படி செய்கிறதுன்னு. உங்களுக்காக தான் இதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு சேர்த்துக்கோங்க. அது கூடயே பட்டை எடுத்துண்டு, கிராம்பு, ஏலக்காய் 4 இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை வேறையாக வச்சுட்டு இப்போது சிக்கனை அவிச்சு எடுத்துக்க போகிறோம். 1.5 கிலோ சிக்கனுக்கு 4 டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, அரைச்சி வச்ச மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு 2 விசில் விட்டு எடுங்க. அவிச்சு வச்ச சிக்கனை இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு அரைச்சி வச்ச மசாலாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், எண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அதை சிக்கன் மேலே தடாவி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் ஃப்ரை ஆகிற காட்டு சாதம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் biryani இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. அது கூட பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாறின அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா அதில் நல்லா வதக்கிட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நாங்கள் முதல்ல அரைச்சி வச்சோம்ல மசாலா, அதில் மீதம் இருக்கிறதுலையும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் பச்சை வாசனை போன அப்புறமா 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி அரிசியை கழுவி ஊற வச்சுருக்கேன். 4 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் சிக்கன் வேக வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி கொதிச்சு வந்த அப்புறமா அரிசியை போட்டு வேக வைங்க. அரிசி 90% வெந்த அப்புறம் கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அடுப்படியை மூடி வேக வச்சுருங்க. அப்புறமா சாதம் முழுமையாக வெந்த அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை மேலால் போட்டு, வறுத்து வச்சுருக்க முந்திரியை மேலால் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் மேலால் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி தம் விட்டுருங்க. உங்ககிட்ட அடுப்பு கறி இருந்தால் நடுவில் ஒரு சில்வர் டம்ளர் வச்சு அதுக்குள்ளே அடுப்பு கறியை போட்டு தம் போட்டுருங்க. அப்படி தம் போட்டால் அந்த புகை வாசனை பரவி சாதம் நல்லா ஒரு வாசனையோடு இருக்கும். என்கிட்ட அடுப்பு கறி இல்லைனாலும் நான் சும்மாவே தம் போட்டேன். அவ்வளோதான், சிம்பிளான மந்தி biryani ரெடி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் என்கிட்ட கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச அவ சொல்லு.
Thank you, bye bye.
Raghu, நீ ரொம்ப நல்ல பையன். பட் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கா? எனக்கு பிளாண்ட் ஹேர் தான் பிடிக்கும். ஆக்சுவலா நீங்க ரெண்டு பேரும் பிளாண்ட்.